கஷ்டப்படாமல் வாழறதுக்கு ஏதாவது சிறப்பு வழிகள் இருக்கா? நிறைய பேர் எல்லாருக்கும் உண்டான ஒரு கேள்வி தான். உண்மைதான் அது. அப்படி ஒரு வழி உலகத்தில் கிடையாது. கஷ்டமே படாமல் சந்தோஷமாக மட்டுமே வாழறதுக்கு உலகத்தில் வழி கிடையாது. இது கலியுகம். இதுக்கு முன்னாடி உள்ள துரோத யுகம், அந்த எந்த யுகத்துலையுமே அப்படி கிடையாது. கஷ்டம் அப்படிங்கிறது மனித பிறவி எடுத்துட்டாலுமே உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. அதாவது விஷ்ணு கூட வந்து மனித அவதாரம் எடுக்கிறார். மனித அவதாரம் எடுக்கும்போது கூட அவரும் படாத கஷ்டம்லாம் பட்டுட்டார். அப்போது மனிதனாக பிறக்கக்கூடிய எல்லாரும் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு தான் ஆகணும் சுபமாக வாழறதுக்கு வழி. கடவுளாலேயே அது முடியல, இறைவன்களாலேயே வந்து கஷ்டமே இல்லாமல் சுபமாக வாழ்ந்தோன்னு அவங்களுடைய வரலாறுகள் எதுவும் சொல்லலை. ஆக கஷ்டங்கிறது இருக்கக்கூடிய ஒன்று தான், கஷ்டத்தோடு தான் வாழணும். அதுக்காக கஷ்டமே வாழ்க்கை கிடையாது. சில பேருக்கு உண்டு, அப்படிலாம் கிடையாது. சுகமாக வாழறதுக்கு பூலோகத்தில் எந்த வழியும் இல்லை.